Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பணைய கைதிகள் மூன்று பேர்களுடைய இறந்த உடலங்கள் மீட்கப்பட்டன. ஒருவர் புகழ்பெற்ற ஜெர்மன் இஸ்ரேலிய பெண்மணி. இஸ்ரேலினுடைய மனித படுகொலை வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தது. இஸ்ரேல் தரப்பில் வாதாடிய வக்கீல் இஸ்ரேல் செய்திருப்பது மனித படுகொலை அல்ல என்று தன்னுடைய நியாயங்களை முன்வைத்திருக்கின்றார். பாலஸ்தீன ஆயுத குழுக்களினுடைய உயர்மட்ட தலைவர் ஒருவர் மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சூடான் நாட்டில் பெரும் பட்டினி ஆரம்பித்திருக்கின்றது. ஒட்டுமொத்த சனத்தொகையில் ஐம்பது வீதம் பட்டினியில் கிடக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனங்கள் அவலக்குரல் எழுப்பியிருக்கின்றன. சுலோவாக்கிய நாட்டினுடைய பிரதமர் துப்பாக்கிச் சூட்டிற்கு உள்ளானவர். அவருடைய நிலைமை இப்பொழுதும் ஆபத்தாகத்தான் இருக்கின்றது, ஆனால் உயிராபத்து இல்லாமல் இருக்கின்றார் என்று செய்தி வந்திருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் நாளுக்கு நாள் முருகலடைந்து செல்லுகின்றது. இஸ்ரேலினுடைய எஞ்சி இருக்கின்ற பணைய கைதிகளில் மூன்று பேர்களுடைய உடலங்களை இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கின்றது. இதில் ஒருவர் இருபத்தி இரண்டு வயதுடைய சானி லேவுக்ஸ் என்கின்ற பெண்மணியாகும். இவரை அரைகுறை ஆடையுடன் ஒரு வாகனத்தில் ஹமாஸ் அமைப்பினர் கடத்தி சென்ற பொழுது இவர் மயங்கிய நிலையில் இருந்தார். இவர் இசை நிகழ்ச்சியில் பார்வையாளராக வந்த பொழுது இவ்வாறு பணைய கைதியாக பிடித்து செல்லப்பட்டிருந்தார். இவரை உடனடியாக விடுதலை செய்யுங்கள் என்று இவருடைய தாயார் கேட்டிருந்தாலும் இந்த விவகாரத்தில் பாரிய பிரச்சனை இருக்கின்றது. இஸ்ரேல், ஜெர்மனி ஆகிய இரண்டு நாடுகளையும் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த காரணத்தினால் இப்பொழுது ஜெர்மனியினுடைய ஆயுதங்கள் தான் இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இவருடைய உயிருக்கு மற்றவர்களை விட கூடுதலான ஆபத்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. எப்படி இறந்தார் என்று தெரியவில்லை. இதுபோல இன்னொரு பெண்மணி இருபத்தி எட்டு வயதுடைய அமித் புஸ்கிலா, இவரும் இஸ்ரேலிய பெண்மணிதான். இன்னொருவர் ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஆண் இட்ஸ்டாக் கலிரன் என்று கூறப்படுகின்றது. இந்த மூன்று பேர்களுடைய உடலங்களையும் காசா பகுதியில் கண்டுபிடித்திருக்கின்றது இஸ்ரேல். இவர்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டார்கள் என்று எளிதான விளக்கத்தை கூறிவிடும் ஹமாஸ், ஹமாஸ் வேண்டுமென்றே செய்துவிட்டது என்று இன்னொரு விளக்கத்தை கூறிவிடும் இஸ்ரேல். ஆனால் உண்மை பணைய கைதிகளுடைய தலைவிதியுடன் இருதரப்பும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்று மக்கள் பெருங்கோபம் அடைந்து இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி டிரான்ஸ் மியூசிக் என்கின்ற இசை நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பு புகுந்து சுட்டதில் முன்னூற்றி அறுபது பேர் மரணித்தது தெரிந்ததே. தென்னாப்பிரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட இஸ்ரேல் மனித படுகொலை செய்தது என்கின்ற விசாரணை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐ சி ஜேயில் விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தரப்பில் கிளாட் நொயாம், இஸ்ரேலினுடைய வக்கீல், தன்னுடைய வாதாட்டத்தை முன்வைக்கின்ற பொழுது இது மனித படுகொலை அல்ல என்றும் அத்தகைய குற்றத்தை இஸ்ரேல் இழைக்கவில்லை என்றும் அங்கு நடப்பது ஒரு சோகமான போர் என்றும் அதற்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றார். அது ஏன் சோகமான போர் என்றால், இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகள் ஆயிரத்தி இருநூறு பேர்களுடைய மரணம், இருநூற்றி ஐம்பது பேர் பணைய கைதிகள். இதனால் இருதரப்பும் நிலை தடுமாறி ஆளையால் கொல்வதை தவிர வேறு தீர்வு தெரியாத இடத்தில் திக்கு தெரியாத காட்டில் நிற்பது போல் நின்று இந்த வேலைகளை செய்கின்றார்களே அல்லாமல் மனித படுகொலை என்ற தலைப்பிற்கு கீழ் இது வராது என்று அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்து இது ஒரு சோகத்தின் உச்சக்கட்டம் என்று வியாக்கியானப்படுத்தி இருக்கின்றார். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இதை எவ்வாறு பொருள் கொள்கின்றது என்பது தெரியவில்லை. பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற ஆயுதக்குழு ஒன்றினுடைய உயர்மட்ட தலைவர் என்று கூறப்படுகின்ற இஸ்லாம் கமாயாஸ் என்பவர் பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு தாக்குதலினால் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. மேலும் எட்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர் ஆயுதக்குழு தலைவர் என்றும் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கு கரையில் நடைபெற்ற பலவேறு தாக்குதல்களுக்கு இவர் காரணமாக இருந்தவர் என்று இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. கட்டிடம் ஒன்றில் இவர்கள் இருந்த பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதை ஹமாஸினுடைய அல்குவாட்ஸ் படைப்பிரிவும் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத்தும் உறுதி செய்திருக்கின்றன. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கின்ற ஜெனின் நகரத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்க வெள்ளிக்கிழமை அன்று தெற்கு கிழக்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் இடம்பெற்றது. ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த ஐந்து பேரில் இரண்டு பேர் பிள்ளைகள். இதில் ஒருவர் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய உறுப்பினர் மற்றும் இருவர் சிவிலியன்கள் என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது காசாவில் பெரும் பட்டினி அவலம் நிகழ்வதைப் போல சூடான் நாட்டிலும் பெரும் பட்டினி அவலம் ஏற்பட்டிருக்கின்றது. சூடானா பட்டினியில் முன்னணியில் நிற்கின்றது, இல்லை காசாவா முன்னணியில் நிற்கின்றது என்பது வர்ணிக்க முடியாத சோகமாக இருக்கின்றது. சூடான் நாட்டில் இருபத்தி ஐந்து மில்லியன் மனிதர்கள் பட்டினியின் விளிம்பில் நிற்கின்றார்கள் என்றும் அந்த நாட்டினுடைய மொத்த சனத்தொகையில் ஐம்பது வீதம் பட்டினியில் கிடப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு பிரிவாகிய ஓ சி எச் ஏ அறிக்கை கூறுகின்றது. பட்டினி பலவேறு நோய்களை உருவாக்கி நோய்களுக்கான சிகிச்சைக்கு கூட பெருந்தொகை பணம் வேண்டும் என்றும் ஒன்பது மில்லியன் பேர் வீடுகளை விட்டு தலைதறிக்க ஓடியிருக்கின்றார்கள் என்றும் நெருக்கடியான இவர்களுக்கு உணவை தேடுவது பெருங்கடினமாக இருக்கின்றது என்றும் இதில் நான்கு மில்லியன் பேர் சிறு பிள்ளைகள் என்றும் அது கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இப்போதைய கணிப்பின்படி பத்தொன்பது பில்லியன் குரோனர்கள் தேவை என்று கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கான சுலோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் தொடர்ந்தும் ஆபத்தான நிலையில் தான் இருக்கின்றார். அவருக்கு இரண்டாவது தடவையும் சத்திர சிகிச்சை நடந்தாலும் கூட அவருடைய நிலையில் பெரும் மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. உயிராபத்து இல்லை என்கின்றார்கள். ஆனால் ஆபத்தான நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. அவரை துப்பாக்கியால் சுட்ட எழுபத்தி ஒரு வயது நபருக்கு இப்பொழுது விசாரணைக்கான தடுப்பு காவலில் வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமருடனும் சவுதி அரேபியாவுடனும் பேசுவதற்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் வந்திருக்கின்றார். அவர் ரபா தாக்குதலை நிறுத்துவதற்கும் அமைதி ஒன்றை கடைபிடிப்பதற்குமான முயற்சிக்காக அங்கு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் அவருடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஞாயிறு சிறப்பு சந்திப்பு ஒன்று இடம்பெற இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இஸ்ரேலிய பிரதமர் கடும்போக்கு பைனாட்டிச மூளை சலவை செய்யப்பட்ட பேர்வழிகளின் பின்னால் இழுவுண்டு போவதை நிறுத்தாவிடில் நெட்டன்யாகுவின் ஆட்சிக்கு வழங்கும் தற்காலிக ஆதரவை விலத்த நேரிடும் என்றும் எதிர்வரும் ஜூன் எட்டாம் திகதிக்கு முன்னதாக ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையில் அவர் செல்ல வேண்டும் என்றும் பெனி கன்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி கோரியிருக்கின்றது. இல்லையேல் தாம் வழங்கும் ஆதரவை நிறுத்தி விடுவோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இவர் முன்னர் எதிரணியில் இருந்தவர். போர் தொடங்கியதும் எதிரணியில் இருக்கும் கட்சிகளையும் தம்முடன் இணைந்து கொள்ளுங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப இவர் தம்முடைய ஆதரவை வழங்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து இவர்களினால் வழங்கப்பட்ட முக்கிய மூன்று விடயங்கள்: பணைய கைதிகளை விரைவாக மீட்டு வர வேண்டும் இஸ்ரேலுக்கு, இரண்டாவது ஹமாஸ் அமைப்பினுடைய ஆதிக்கத்தை முற்றாக முடிக்க வேண்டும், மூன்றாவது காசா பகுதி என்பது இனி துப்பாக்கி வேட்டுக்களோ மோட்டார்களோ வெடிக்காத ஒரு ஆயுதம் இல்லாத சூனிய பகுதியாக மாற்றப்பட வேண்டும். இதை செய்வதற்கு ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையில் இஸ்ரேலிய பிரதமர் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லாமல் தான் நினைத்தவாறு ஒரு சிலரினுடைய கருத்தை கேட்டு செல்வாராக இருந்தால் தமது ஆதரவு விலத்தப்படும் என்றும், ஹமாஸ் ஒழித்து கட்டப்பட்ட பின்னதாக சவுதி அரேபியா தலைமையில் ஒரு சர்வதேச அமைப்பை ஏற்படுத்தும்படியும் இவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இதற்குள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அடுத்த அதிரடி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ரபா நகரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் எட்டு லட்சம் பாலஸ்தீனர்கள் தாம் வாழும் இடத்தில் இருந்து, அதாவது கூடாரங்களில் இருந்து கட்டாயமாக அடித்து விரட்டப்படுவார்கள் என்று கூறியிருக்கின்றது. இவர்களுடைய கட்டாய வெளியேற்றம் பெரும் துயரமாக மாறும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.